கூடலூரில் விவசாய தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் கோரிக்கை மாநாடு அகில இந்திய விவசாய சங்க தலைவர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், வழக்குரைஞர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட மாநாட்டில் கடந்த கால தேர்தல் நாட்களில் பல்வேறு கோரிக்கைகளை தீர்ப்பதாக வாக்குறுதி அளித்த அரசியல் கட்சிகள் கூறியபடி அவற்றை நிறைவேற்றுவதில்லை. கூடலூர் நில பிரச்சினைக்கு தீர்வு காண்பது, டான்டி தொழிலாளர் பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண்பது, மின்சாரமின்றி இரவில் மூழ்கி கிடக்கும் கிராமங்களுக்கு உடனடியாக மின்சாரம் வழங்க வேண்டும், வனங்களில் போதிய உணவு இல்லாத காரணத்தால் ஊருக்குள் நுழையும் வன விலங்குகள் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது, வன உரிமை சட்டத்தை உடனடியாக அமுல்படுத்துவது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி உடனடியாக தீர்வு காண்போருக்கு இம்முறை வாக்களிப்பது என மாநாட்டில் முடிவெடுக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை VTMS நிர்வாக இயக்குனர் செல்வராஜ் செய்திருந்தார்.
இன்று நம்முடைய மாவட்டத்தில் விவசாயிகள் நிரந்தரமாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு
பெரும் முயற்சி எடுத்துதான் இன்னைக்கு இந்த டேண்டியை நம்ம வந்து தக்க வச்சிருக்கோம். நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வழக்கு. அந்த வழக்குக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய தீர்வுகள் வந்திருக்கு. அது ஒரு பக்கம். அதனால அந்த பகுதியில இந்த கூட்டம் வந்து நடக்குது. இந்த கூட்டமும் ஏதோ இந்த கூடலூர் தொகுதியில இருக்க மக்களுடைய பிரச்சனையை மட்டும் நம்ம பேசல, ஒட்டுமொத்தமாக பேச போறோம். இப்ப நீங்க தேயிலைக்கு விலை இல்லைன்னா விவசாயி ஏதாவது ஒன்று அதுல பார்க்க முடியும். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம கேட்கறது 50 ரூபா கொடுன்னு கேட்கிறோம். அப்பதான், ஏன்னா ஒரு தோட்டம் அப்படிங்கிறது நூற்றுக்கணக்கான தொழிலாளிகளை நம்பி இருக்கு. வெறும் வேலை, இவ்வளவு பேத்துக்கு வேலை வாய்ப்பும் எஸ்டேட்ல தான் கிடைக்கும், தோட்டங்கள்ல தான் கிடைக்கும். போட்டாங்க. அவர்கள் தான் இன்னைக்கு எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்க. இப்ப டீ தான் எப்படி இருக்குன்னா எல்லாரும்
வை சுப்பிரமணியம் அவர்களே, அண்ணன் கூடலூர் ராமமூர்த்தி அவர்களே, இறுதியாக நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற செல்வி ஜனா போன்ற மிக முக்கியமான வாழ்வாதார கோரிக்கை.
உண்மைத்தனத்திலிருந்து விடுவிக்கணும் அவர்களை. உண்மையாகவே சமூக நீதி இன்னைக்கு அரசு உண்மையாகவே இவர்கள் தன்மானத்தோடு வாழணும்னா நிலம் கொடுக்காக்குன்னா அதே இடத்தை கொடுக்க வேண்டும். அது கேட்டுக்கொள்கிறோம். மக்களை
അത് നമുക്ക് തരാതിരിക്കാൻ എന്തൊക്കെ മാർഗമാണോ ഉള്ളത് എന്നാണ് അവർ ചിന്തിക്കുക.
இந்த மக்களுக்கு எந்த வித சொன்னேன், நீங்கள் எல்லாம் அப்பனுக்கு டாஸ்மாக்கு, ஆத்தாளுக்கு சீரியல்.
தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்ட கழகம், அந்த வரலாறு உங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் ஒன்றும் சொல்லி தெரியவில்லை. அரசு தேயிலை தோட்ட கழகம் அதில் ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் போட்டு திரும்பியவர்களை எப்படி வைக்க வேண்டும் என்னங்கும் போது உடனடியாக தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தான் தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்ட கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்ட கழகம் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருமோ அது போலெல்லாம் அதற்கான நிதி ஆதாரத்தை கொடுத்து அந்த சிறப்பாக செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. நம்முடைய இது உங்களுடைய நோட்டீஸ்லேயே சொல்லியிருக்கீங்க. பத்தாண்டு காலமாக ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு வந்து அந்த கிராஜுவேட்டி 16 இயர்ஸ் நோட்டீஸ் 60 ரூபா சம்பளத்தை உயர்த்தி அதை உடனடியாக அறிவிப்பு கொடுத்தவர் நமது தலைவர் இந்த முதலமைச்சர் அவர்கள். கழகத்தில் இருக்கிற முதலாளிகள் எல்லாம் சேர்ந்து உயர்நீதிமன்றத்திலே.
இது வந்து இந்த மலைவாழ் மக்கள், இந்த ஆதிவாசிகள் எல்லா பிரச்சனையும்னா இங்கே ஒரு இடத்துல மாத்திரம் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ கொடைக்கானலில் அங்கேயும் வந்து இப்போ எல்லாம் வெளி மாநிலத்திலேருந்து வந்து லேபர் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் வர்றப்போ அப்புறம் நமக்கு நம்மளோட இதுகளும் குறையுது. ஒரு கூட்டம்னா பஸ்ஸில் போயிட்டுருக்காங்கன்னா இந்த கூட்டத்தை பார்த்தா இறங்கி வந்துடுவாங்க. இறங்கி வந்து அதில் பங்கேற்றுட்டு தான் போவாங்க. கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை யாரோட கூட்டத்துக்கும். இங்கே வந்து அந்த அழைப்பு விடுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம கூப்பிடலைனாலும் வரமாட்டாங்க. பேர்.